அன்பான இஸ்லாமிய சொந்தங்களே, இன்னைக்கு நம்மளுடைய சிக்ஸ்டி டேஸ் குரான் சேலஞ்சுல டே ஃபைவ் முக்கியமான கட்டம். ஏன்னு சொன்னா நம்மள பல பேரு ஆர்வமா ஒவ்வொரு விஷயத்தையும் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனா மூணாவது நாள் நாலாவது நாள்ல விட்டுருவோம். உதாரணத்துக்கு சொல்ல போனா, ஃபிட்னஸ் ஆக போறேன், நான் ஜிம்முக்கு போறேன், என்னுடைய பாடி நல்லா பிசிக்கா வச்சுக்கணும், மெயின்டைன் பண்றேன்னு சொல்லிட்டு வருஷம் வருஷம் நியூ இயர்ல ஆரம்பிப்போம். ஆனா ஆரம்பிச்சு அந்த மாசத்துடைய மூணு நாள் நாலு நாள்ல விட்டுருவோம், ஸ்கிப் பண்ணிடுவோம். அது மாதிரி நம்மளுடைய இந்த குரானுடைய பயணம் ஆயிடக்கூடாது. இது நம்ம அல்லாஹுக்காக எடுத்த முயற்சி. அப்போ இதுல நம்ம தொடர்ந்து இருக்க வேண்டும். அதனால இன்ஷா அல்லாஹ் டே ஃபைவ் கிளாஸ ஆர்வமாக பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நாலு நாள் போட்ட வீடியோக்களை நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா அதை பார்த்துட்டு வந்துடுங்க. முதல் முறையாக நம்ம சேனலை பார்ப்பவர்களாக இருந்தால் நம்ம KALEEMI ISLAMIC MEDIA சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் இஸ்லாம் சம்பந்தமாக, இந்த குர்ஆன் கோர்ஸ் சம்பந்தமாக நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை நோட்டிஃபை ஆக வந்து சேரும். அல்ஹம்துலில்லாஹ். டே ஃபைவ் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? வழக்கம் போல நம்ம அல்லாஹ்வின் மீதும் ரசூலின் மீதும் ஸலவாத்தை சொல்லி ஸ்டார்ட் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்றத சொல்லிடுறோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் அலிஃப் பா ஓதி முடிச்சாச்சு, இஸ்லாமிக் அல்பபெட்டிக் லெட்டர்ஸை படிச்சாச்சு, அதனுடைய ஸ்மால் லெட்டர்ஸையும் படிச்சுட்டோம். அதை ஷஃபிள் பண்ணி மாத்தி மாத்தி எப்படி படிக்கணும்ன்றதையும் நம்ம படிச்சு முடிச்சுட்டோம். இப்போ அடுத்த கட்டமா ஒரு இரண்டு வார்த்தைகள் மூன்று வார்த்தைகள் எல்லாம் சேர்த்து வந்தா, அதாவது கர்சிவா சேர்த்து சேர்த்து கோர்த்து கோர்த்து அரபி எழுத்துக்கள் வந்தா அதை எப்படி அறிஞ்சுக்கணும் படிச்சுக்கணும் அப்படின்றதான் நம்ம இந்த பாடத்துல பார்க்க போறோம். இதுதான் நம்மளுடைய இரண்டாவது பாடம். இந்த பாடத்தை இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முடிப்போம். ஆரம்ப கட்டமா முதல் நாளே ரொம்ப வேணான்னு சொல்லிட்டு இந்த ஒரு பக்கத்தை நிர்ணயிச்சிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு பக்கத்தை மட்டும் இன்னைக்கு படிச்சு நல்லபடியா பாடத்தை கவனிச்சு நீங்க பிராக்டிஸ் செஞ்சு நீங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு நேரம் ஒதுக்கணுமோ, ஃப்ரீ டைம் இருக்கோ அந்த அளவுக்கு ஒதுக்கி இதை படிச்சுட்டு வரணும். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு டே சிக்ஸ்ல வந்த உடனே நான் உங்க எல்லார்கிட்டையும் இதை கேட்பேன், இதை வாசிக்கணும். நம்ம வழக்கமா சொல்ற மாதிரி நாளைக்கு நான் வெறும் கை மட்டும்தான் வைப்பேன், நீங்க இந்த எழுத்துக்களை எல்லாம் முழுவதுமாக வாசிக்கணும். அதுக்கு பிறகுதான் நம்ம அடுத்த பக்கத்துக்கே போவோம். இன்ஷா அல்லாஹ் தயாரா ஆரம்பிக்கலாமா? ஸலவாத் சொல்லுங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலிஃப் லாம் லாம் அலிஃப் ஜீம் அலிஃப் லாம் அலிஃப் மீம் அலிஃப் லாம் அலிஃப் பா அலிஃப் லாம் அலிஃப் லாம் ஜீம் லாம் அலிஃப் லாம் பா.
லாம் அலிஃப், பா லாம் பா. அடுத்தது காஃப் காஃப் காஃப், காஃப் பா, காஃப் தா, காஃப் அலிஃப், காஃப் அலிஃப், பா காஃப் தா. இங்க பா, இங்க மேல போட்டிருக்காங்க பாருங்க காஃபுடைய சிம்பிள், இது காஃப். காஃப் தா, தா காஃப் சா சா. இப்போ இதை நீங்களே சொல்லுங்க, உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே, அதனால இதை நீங்களே ஓதுங்க பார்ப்போம். இங்கிருந்து போகலாம். ஒரு சின்ன கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். பா இருக்கு, இது என்னது இது இப்போ? அலிஃப். அப்போ பா அலிஃப். அதே மாதிரி தா அலிஃப், அடுத்து சா அலிஃப், அப்புறம் நூன் அலிஃப், அடுத்தது யா அலிஃப். இங்கிருந்து மாற்றம். எல்லா இடத்துலையும் பாருங்க சீனை இணைச்சிருக்கிறாங்க. சீனோட ஒவ்வொரு எழுத்தும் இருக்கு. நீங்க நம்ம ஏற்கனவே இங்க புள்ளி பாடத்துல பார்த்தோம் இல்லையா? புள்ளிகள் எங்க வார்த்தைக்கு கீழ் ஒரு எழுத்துக்கு கீழே இருந்தா எப்படி உச்சரிக்கணும், மேல இருந்தா எப்படி உச்சரிக்கணும்னு அதை கவனிச்சு இங்க கரெக்டா கவனமா உச்சரிக்கணும். பா சீன். ஏன் இங்க எழுத்துக்கு கீழே புள்ளி இருக்கு, அதனால பா பா சீன். யா சீன். இப்போ ரெண்டு புள்ளி எழுத்துக்கு கீழே இருந்தா யான்னு உச்சரிப்போம், அதனால யா சீன். அடுத்தது இது நீங்க சொல்லுங்க ஆன்சர் கரெக்டான்னு பார்ப்போம். இப்போ நான் சொல்றேன். நூன் சீன். ஏன் நூனு? புள்ளி மேல இருக்கு, ஸோ அப்போ இதை நூனுன்னு சொல்லணும், அதனால நூன் சீன். அப்புறம் இது என்ன? தா சீன். அடுத்து மூணு புள்ளி இருந்தா சா, அப்போ சா சீன், சா ஜீன், தா ஹா. இப்போ இன்ஷால்லா மறுபடியும் ஒரு வாட்டி சொல்லிக்கலாம். அலிஃப் லாம், லாம் அலிஃப், ஜீம் அலிஃப், லாம் அலிஃப், மீம் அலிஃப், லாம் அலிஃப், பா அலிஃப், லாம் அலிஃப், லாம் ஜீம், லாம் அலிஃப், லாம் பா, லாம் அலிஃப், பா லாம் பா. அடுத்தது காஃப் காஃப் காஃப், காஃப் பா, காஃப் தா, காஃப் அலிஃப், காஃப் அலிஃப், பா காஃப் தா, தா காஃப் சா, பா தா சா, நூன் யா, பா அலிஃப், தா அலிஃப், சா அலிஃப், நூன் அலிஃப், யா அலிஃப், பா சீன், யா சீன், நூன் சீன், தா சீன், சா சீன், சா ஜீம், தா ஹா. அல்ஹம்துலில்லாஹ், இப்போ கிளாஸ் முடிஞ்சிருச்சு. நம்ம வழக்கமா சொன்னது போல, ஏற்கனவே நாம் சொன்னது போல, பாடத்தோட இறுதியில ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான இஸ்லாம் சம்பந்தமான விஷயத்தை சொல்றதா சொல்லியிருந்தேன். அதுல நம்ம நேற்றைய தினம் பெருமானாரின் மீது சலவாத்து சொல்றதை பத்தி பேசிட்டு இருந்தோம். அதை தொடர்படியாக அதை தொடர்ந்து இன்றைக்கு சலவாத்துகளால் ஏற்பட ஏற்படக்கூடிய அல்லாஹ் நமக்கு அருளக்கூடிய பல்வேறு நியாமத்துகளில் முக்கியமான ஒன்று நாளை மறுமைக்கானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை மறுமையிலே அல்லாஹ் ஜல்லஷானு தாலா எனக்கு நசீபாக்கக்கூடிய அந்த ஷஃபாஅத் பரிந்துரை, கியாமத்து நாளிலே எல்லா நபிமார்களும் தங்களுடைய சூழ்நிலையின் காரணமாக உங்களுக்கு பரிந்துரை செய்யக்கூடிய இடத்தில் நான் இல்லை என்று கூறும் பொழுது உங்களுக்கானவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என்று சொல்லும் பொழுது என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக அல்லாஹ்விடத்திலே கையேந்தி சொர்க்கத்தை கேட்கக்கூடிய அந்த ஷஃபாஅத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்க வேண்டும் என்று சொன்னால், பெருமானார் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்தில் யார் அதிகம் அதிகம் என் மீது ஸலவாத் ஓதுகின்றாரோ அவர்தாம் நாளை மறுமையில் என்னுடைய ஷஃபாஅத்துக்கு சொந்தக்காரராக ஆகுவார் என்று சொன்னார்கள். ஆக அன்பிற்குரியவர்களே, இந்த இம்மை இந்த துனியாவுடைய உலகமாக இருந்த வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நாளை மறுவாழ்வு மறுமைக்கு பிறகு உண்டான அந்த நிரந்தரமான வாழ்க்கைக்கும் சரி, பெருமானாரின் மீது நாம் ஓதக்கூடிய ஸலவாத்து நமக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்பதை விளங்கிக் கொண்டு உங்களால் முடிந்த அளவுக்கு ஸலவாத்தை தொடங்குங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாயகத்தின் மீது உண்மையான நேசத்தை கொண்டு அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்லக்கூடிய நல்லோர்களின் பட்டியல்களில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்புரிவானாக. அதே போன்று நாம் எடுத்த இந்த முயற்சியை முழுவதுமாக முடித்து திருக்குரானை நல்ல முறையில் கற்று நாம் அதை ஓதுவதற்குரிய நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்று துஆ செய்து இன்றைய பாடத்தை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.